இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது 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 எங்கள் பாரதம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. இன்று இந்திய தேசத்தின் சுதந்திர தினம், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். அதற்காக நான் கர்த்தரை போற்றுகிறேன். நாம் தேச ஐக்கியத்தை இன்னும் நாம் பூரணப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். Keep our oneness despite our various languages and cultures. வித்தியாசமான மொழிகள், கலாச்சாரங்கள் இருந்தாலும் நாம் நம்முடைய தேசிய ஒற்றுமையை பாதுகாக்க பாடுபட வேண்டும். அந்த சூளுரையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யோசுவா முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்று நாம் கவனிக்கிறோம். இங்கே கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கிறார். God's commission to Joshua. மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். முதலாவதாக டிக்ளரேஷன், பிரகடனம். I have given you every place, எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறார். This is a divine promise. இது திவ்ய வாக்கு. And we see divine ability to bless the people. தேவன் திறன் உடையவராக இருக்கிறார் தன்னுடைய ஜனத்தை ஆசீர்வதிக்க. ஆகவே எல்லா இடங்களிலும் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முற்பட வேண்டும். இரண்டாவதாக பார்ட்டிசிபேஷன். தேச ஆசீர்வாதத்துக்கு தேவையானது நம்முடைய பங்களிப்பு. ஏதோ தேச தலைவர்கள், அதிகாரிகள் வேலை செய்வார்கள் என்று இல்லாதபடி, என்னுடைய தேசத்துக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? ஒவ்வொரு நிமிஷமும் அதை நாம் யோசிக்கும் பொழுது நம்முடைய தேசத்துக்காக பங்களிப்புகளை செய்வோம். காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Collective effort is important for a nation building. ஒரு தேசம் நிர்மாணம் செய்வதற்கு நம்முடைய ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் கூட்டு பங்களிப்பும் மிக மிக அவசியம். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்? வாக் த்ரூ the land, நெடுகிலும் குறுக்கிலும் நடந்து பார்க்க சொன்னார். திருவிவிலியத்திலே இந்த பதம் வருகிறது. மூன்றாவதாக ரீஅஃபர்மேஷன், மறு உறுதிப்படுத்துகிறார். சுதந்திர தினத்திலே ஒவ்வொரு வருஷமும் நாம் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் நம்முடைய தேச சுதந்திரத்தை. அது தேசத்துக்கு ஆசீர்வாதமானது. நான் மோசேக்கு சொன்னபடி என்று கர்த்தர் சொல்லுகிறார். கண்டினியூட்டி ஆஃப் காட்ஸ் பிளான், தேவனுடைய திட்டம் அது தொடர்கிறது.
And his faithfulness, அவருடைய உண்மை தன்மையும் அது தொடருகிறது. Possess the land என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேசத்தை சொந்தமாக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனாதானோ என்று இந்த நாட்டிலே நான் வாழாதபடி நல்ல ஒரு பிரஜையாக நான் கர்த்தருக்குள் வாழ பிரயாசப்பட வேண்டும். Importance of obedience and faith in God's promises. தேவனுடைய வாக்குக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்னுமாக அவருடைய வாக்கிலே விசுவாசம் வைக்க வேண்டும். இது முக்கியமானது. அதை மனதிலே கொள்ள வேண்டும். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர், ஆங்கில போதகர். இன்னுமாக இவர் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே உயர்ந்த செல்வாக்கு உடையவர். இவரை பிரின்ஸ் ஆஃப் பிரீச்சர்ஸ் என்று சொல்வார்கள், பிரசங்கிமாரின் இளவரசர் என்று சொல்வார்கள். இவர் பிரசங்கம் பண்ணினதெல்லாம் ஒவ்வொரு பிரசங்கமும் நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் இருப்பதை நான் கவனித்திருக்கிறேன். இவர் என்ன சொல்கிறார்? God promises to keep his people and he will keep his promises. தேவன் தன் ஜனத்தை காப்பாற்றுவதாக வாக்கு கொடுக்கிறார். அதே சமயம் தேவன் தம் வாக்குறுதிகளை காப்பாற்றுவார். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குறுதிகளை இந்த சுதந்திர தினத்திலே காப்பாற்றுவார். ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, இந்திய தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாங்கள் இன்று கொண்டாடுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் தேச சுதந்திரத்தை பிரகடனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். நீர் சொன்னீர், நீ இவ்விடத்தை உனக்கு கொடுத்தேன் என்று சொன்னீர். அதே போல ஆண்டவரே, தேசத்திலே நாங்கள் பங்களிப்புகளை செய்து கொள்ள, கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தனிப்பட்ட பங்களிப்பு, கூட்டு பங்களிப்புகள் தேசத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேசம் உயரும். எங்கள் பரம தகப்பனே, ரீஅஃபர்மேஷன் அது மிக மிக முக்கியம். நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும். கர்த்தர் மோசேக்கு கொடுத்த அதே வாக்கை யோசுவாவுக்கு கொடுக்கிறீர். யோசுவாவை நீர் மீண்டும் தலைவராக இந்த நிலையிலே ஏற்படுத்துகிறீர். ஆண்டவரே, அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய விசுவாச உம்முடைய உம்முடைய வாக்குகளிலே நாங்கள் உறுதி கொள்ள உதவி செய்யும். இந்த வாக்குகள் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு நேராக வருகிறது. ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தை நீ காப்பாற்ற வாக்கு கொடுக்கிறீர். மேலும் உம்முடைய வாக்குறுதிகளை நீர் காப்பாற்றுகிறீர். நன்றி கூறுகிறோம். இந்த சுதந்திர தினம் மகிழ்ச்சியான நாளாக, பாதுகாப்பு சேமம் நிறைந்த நாளாக அமைவதாக. ஒவ்வொரு ஜனத்தையும் போஷிப்பீராக, நடத்துவீராக, காத்துக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.